அப்போ திருடனை கூட்டாந்து வீட்டில் விட்டு அப்புறம் பணம் கொடுத்தானு வாங்கிக்கின்னு காயிலில் கையில் விழுறது, அப்புறம் வாயை உத்து பார்க்கறது, வாயிலேருந்து எதுனா வருதா, லிங்கம் வருதா?
நாங்கெல்லாம் காலு கையிலெல்லாம் விழலை. ஆ ஆமா, லிங்கம் வருது, விநாயகர் வர்றாரு.
ம்.
சரி, ஏங்க ஏற்கனவே இவனுக்கு என்ன பண்ணானுங்க அயோத்தியில என்ன பண்ணானுங்க? அயோக்கிய நாய்ங்க அயோத்தியில பண்ணாதை ஏன் பண்ண மாட்டான்?
இந்த வார்த்தையை கொஞ்சம் காமாட்சி அவர்கள் அடக்கி பேசணும்.
என்ன அயோத்தியில என்னங்க நடந்துச்சு?
இந்த அயோக்கிய அயோத்தியில என்ன வேணா நடக்கட்டும், அந்த அயோக்கிய நாய்கள்ன்றது இன்னும் ரொம்ப யோக்கியமா நீங்க பேசுறீங்க.
என்ன வேணாலும் நடக்கணும். அப்புறம் யார் பேசுவா அப்படி?
ஆ
அன்னைக்கு என்னத்துக்கு அந்த ஒரு பாபர் மசூதி இடிச்சிங்க?
சாவுங்க போய் ம்
ஆ சாவு.
பிளெயினாக வச்சுட்டு நான் மதசார்பட்டுன்னு சொல்றது தான் மதசார்பு.
நான் பிளைனா தான் இருக்கேன். நான் மதச்சார்பற்றவன் தான்.
ம்
என்னை பொறுத்த மட்டும் நானும் சரி, எங்களுடைய முதலமைச்சரும் சரி, நாங்கள் மதச்சார்பற்ற நாடு நாட்டில் வாழக்கூடிய மதச்சார்பற்றவர்கள்.
ம் ரொம்ப நல்லா உருட்டுறீங்க. எதுக்கு பாவம் கடைசி காலத்துல வந்து இப்படி முட்டு கொடுத்து இப்படி பாவம் தொண்டை வரணும் போறீங்க?
நான் ஒன்றும் முட்டு கொடுக்கலங்க, உண்மையை சொல்றேங்க.
ஆ
நான் எதுக்கு முட்டு கொடுக்குறேன்? நான் முட்டு கொடுத்து தான் திமுக நட்டமா நிக்க போதா?
ம். ஏன்னா வ வைரமுத்து மாதிரி சின்ன வயசுலேயே கெட்டு போயிட்டா ஒரு சொகுசான வாழ்க்கையாவது வாழலாம்.
ஏங்க திமுகங்கிறது அது
ஜெயகாந்தன் பேனா வந்து கடைசி காலத்தில் முறிந்ததுன்னுவாரு. நான் சொல்றேன், இப்போ முருகனோடனே எல்லாரும் தூக்கி வரீங்கல்ல, சிவனோட எத்தனை பேர் தூக்கின்னு வரீங்கன்னு பார்ப்போம்.
ஆமா, பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம். எப்ப நடத்துறீங்க?
இந்த வெள்ளம் வேலை நடந்தது. ம்
முருகர் மாநாடா சங்கிகள் மாநாடா அப்படின்னு அமைச்சர் சேகர் பாபு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதை பத்தி
இல்லை, நீ ஏன் சங்கின்னு தானே சொல்ற? நீ சங்கி மினிஸ்டர் தானே. நீ திமுகவில் எந்த நேரமும் பத்தொன்பது கயிறை கயிறை கையில் கட்டிக்கின்னு எப்போ படம் திருநீரை போட்டுக்கின்னு உள்ள எதனா போடுறியோ இல்லையோ ஒரு காவி வேஷ்டியை கட்டிக்கின்னு கோயில் கோயிலாக அலையிற நீ சங்கியா? நீ யாரை பார்த்து சங்கின்றாரு அந்த அமைச்சர்? சங்கி தானே. கோயில் இந்து மதம் அப்படின்னா சங்கி தானே. எதுக்கு நீ இந்து ச இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கிறேன்னு யாராவது கேட்டா அப்போ அவருக்கு புரியும். சும்மா இங்கே வந்து சங்கிகள்ன்றது ஒரு ஃபேஷனபிள் வேர்டாக போச்சுங்க எங்களுக்கு. ஆ அவன் சங்கி இவன் சங்கின்னு. உண்மையான சங்கிகள்னு சொன்னால் அந்த மொத்த பெருமையும் இவர்களை தான் சாரும். காலைல ஏஞ்சி எந்த கோயிலுக்கு போகலாம், எந்த எந்த கோயிலில் போய் உண்டை களி வாங்கலாம், எந்த கோயிலில் தானம் தரலாம், எந்த கோயிலில் பூஜை பண்ணலாம், எந்த கோயிலில் யஜ்யம் வளைக்கலாம் அப்படின்னு இருபத்தி நாலு மணி நேரம் சிந்தித்து கொண்டு ஐயனை கூப்பிட்டு ஐயங்காலில் ஊந்து கும்பிட்றவங்க நீங்க இது பேசலாமா?
சார் நாக்க அடக்கி பேசுங்க.
அது
எந்த பாப்பா பையன் காலில் நாங்க விழுந்தோம்? என்ன பேசுறீங்க? ஒரு பாப்பா காலில் நாங்க விழ வேண்டிய அவசியம் இல்லை, விழவும் இல்லை.
ஒரு நாலஞ்சு வீடியோ இருக்கு,
கழட்டுங்க வீடியோ காட்டுங்க, வீடியோ இருக்கு வீடியோ இருக்குன்னு இந்த udhayanidhi அவர் கா பாப்பான் காலில் விழுந்தாருன்னு சொல்லி கல் அந்த பாப்பா பையன் திருச்சி ஆ
கலட்டுங்கிறேன். ஏங்க கலைஞரை சுத்தி பத்து இருபது ஐயமாருங்க அந்த கும்பகலத்தை வச்சுன்னு கையா முயான்றான்.
ஆமா பையன் பையனுங்கும் போது நாங்க என்ன காலில் விழுந்தோமா?
ஆ
அவன் சொல்றான், அவன் அவங்களுக்கு ஒரு இது கொடுத்தோம் அந்த நேரம்.
ஏங்க ஏங்க இந்த யாரு தான் ஒரு சீட்டிங் சாமியார் ஒருத்தன் ஐயா வாயை கலராதீங்க ஐயா, அவரு இல்லைங்க, அவரு செக்ஸ் சாமியார்.
சீட்டிங் சாமியார் யாரு? நித்யானந்தாவா? அப்புறம் இவரை புட்டபர்த்தி சாய்பாபா.
இந்த சாய்பாபா வீட்டு கூட்டு காலில் உள்ள
யார் சொன்னா? யாருங்க காலில் விழுந்தா?
சும்மா நீங்க
சும்மா கதை விடாதீங்க. யார் காலில் விழுந்தா? புட்டபர்த்தி சாய்பாபா வீடு தேடி வந்து இருநூறு கோடி கொடுத்தாரு.
சரிங்க.
கிருஷ்ணன் தெலுங்கு கங்கை திட்டத்துக்கு ரூபா கொடுத்துட்டு போனாரு மனுஷன்.
ஏங்க அந்த ஆள் வந்து அந்த இருங்க, அந்த ஆள் பிராடு தானுங்க.
அதுக்கு ஒரு நன்றி உணர்வு கூட இல்லை. ஃப்ராடோ ஃப்ராடு இல்லையோ, நீங்க இப்ப நான் எப்ப சொன்னேன் ஃப்ராடுன்னு?
நீங்க தானே சொன்னீங்க. ம்.
இருநூறு கோடி கொடுத்தாருல்ல, மனசார எவனாவது இன்னைக்கு பத்து ரூபா கொடுக்க முடியுதா?
ஓ ஆமா ஆமா, ஊர் முழுக்க கொள்ளை சேர்த்து ஒரு ஓட்டுக்கு ஐநூறுரூவா கொடுங்களா, அந்த காலத்து தான் அது.
இருநூறு கோடி கொடுத்தாரு. இந்த பாருங்க, அந்த காசு இல்லைங்க, அது அந்த தெலுங்கு கங்கை திட்டத்துக்காக குடி தண்ணீருக்காக கொடுத்த காட்டு காசுங்க.
அதாங்கய்யா ஒருத்தன் நான் சொல்றேங்க கேளுங்க, ஒருத்தன் சென்னை இது நம்ம சைதாப்பேட்டில் இப்போ கூட போனால் வாங்க நாளைக்கு நான் கூட அந்த கோயிலுக்கு கூட்டு போனேன்.
ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க?
ஊர் முழுக்க கொள்ளையடிச்சு கோயில் கட்டணும். அப்புறம் மாட்டி ஜெயிலுக்கு போனால் குண்டாஸ் போனான்னு வச்சுங்களேன். இப்போ நீங்கள் அவனை என்ன சொல்லுவீங்க?
யார
அந்த திருடனை
திருடன் திருடன் தான் சொல்லுவோம்.
ஊர் முழுக்க கொள்ளையடிச்சு கோயில் கட்டினா, கும்பாபிஷேகம்லாம் பண்ணா, அப்புறம் கொள்ளையடிச்சு மாட்டி தெரிஞ்சு ஜெயிலுக்கு போயிட்டான்.
சரி, ஆ
அவனை நீங்கள் என்னன்னு சொல்லுவீங்க?
அதனால திருடன்னு சொல்லுவோம்.
அப்போ வந்து சாய்பாபாவை என்னன்னு சொல்லுவீங்க?
அவரு அப்ப அப்படின்னா அவன் தான் திருடன் தான்.
அப்போ திருடனை கூட்டாந்து வீட்டில் விட்டு அப்புறம் பணம் கொடுத்தானு வாங்கிக்கின்னு காயில் கையில் உயருது, அப்புறம் வாயை உத்து பார்க்கறது, வாயிலேருந்து எதுனா வருதா, லிங்கம் வருதா?
நாங்கெல்லாம் காலு கையில எல்லாம் விழலை. ஆ ஆமா, லிங்கம் வருது, விநாயகர் வர்றாரு, சரி.
ம்
ஏங்க இதெல்லாம் வந்து இந்த மாதிரி கட்டுக்கதையை இந்த இருபத்தோராவது நூற்றாண்டுல நம்புறதுக்கு நாங்கள் ரெடி இல்லை. அவரு ஏன் அவரு உயிரோடு இல்லாத ஒரு மனிதரை பத்தி பேச வேண்டாங்க.
நம்புறீங்களே? ஆ
அவர் மனம் வந்து இருநூறு கோடி கொடுத்தாரு, வாங்கிக்கிட்டோம். இப்போ ஒருத்தர் இருநூத்தி ஐம்பது கோடி கொடுத்து திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்றாரு.
இல்ல, அது முறையற்ற வழியில் வந்த பணம் என்று பல அலிகேஷன் சொல்லப்படுகிற நிலையில் ஒரு cm எப்படி கூப்பிட்டாரு?
ஏமா என்ன முறை முறை என்ன? இன்னைக்கு அவர் அங்க சேர்த்து வச்சு புட்டபர்த்தியில போய் பாருங்க.
ஆமா
நான் புட்டபர்த்தி புட்ட புட்டபர்த்தி போனீங்களா சார்?
சாமி, ஐயோ எப்பா, ஐயோ உங்ககிட்ட இதெல்லாம் உங்ககிட்ட இதெல்லாம் பேச முடியாது.
புட்டபர்த்தி போயிருக்கீங்களா?
ஏன்னா செந்தில் பாலாஜி அதிமுகவில் இருக்க வரைக்கும் ஒன்னா நம்பர் கொள்ளக்கார திருட்டு போய் முல்லை மாதிரி முடிச்சவைக்கு அப்படியே இந்த பக்கம் வந்தோடனே அவரை மாதிரி புனிதர் இல்லை, உன்னுடைய தியாகமும் உறுதியும் பெருசுன்னு பேசுனவங்க தானே.
நாங்க தண்ணி தெளிச்சோம், நீங்க பாக்கலையா?
தண்ணியை தெளிச்சிங்களா வேற எதாவது தெளிச்சிங்களா?
நாங்க தண்ணி தெளிச்சு அவரை புனிதராக்கிட்டோம்.
இல்லையா, தமிழகத்துல எந்த மாநாட்டுக்குமே இல்லாம இந்த முருகர் மாநாட்டுக்கு இவ்வளவு எதிர்ப்பு தெரிவிக்கிறது ஏன்?
ஏம்மா இவங்க வந்து முருகன் மாநாடு மதுரையில போடாம சென்னையில போட்டா யாருமே எதிர்ப்பு தெரிவிக்க போறா?
ஏன்
அங்க ஏற்கனவே டென்ஷனா இருக்குது.
மதுரைனா என்னய்யா?
அங்க வந்து முஸ்லீமையும் ஏற்கனவே சிக்கன் தர்மில கத் ஏற்கனவே இவனுக்கு என்ன பண்ணானுங்க அயோத்தியில என்ன பண்ணானுங்க?
ஏறு இப்போ
அயோக்கிய நாயிய அயோத்தியில பண்ணாதை ஏன் பண்ண மாட்டான்?
இந்த வார்த்தையை கொஞ்சம் காமாட்சி அவர்கள் அடக்கி பேசணும்.
என்ன அயோத்தியில என்னங்க நடந்துச்சு?
இந்த அயோக்கிய அயோத்தியில என்ன வேணா நடக்கட்டும், அந்த அயோக்கிய நாய்கள்ன்றது இன்னும் ரொம்ப யோக்கியமா நீங்க பேசுறீங்க.
என்ன வேணாலும் நடக்கணும். அப்புறம் யார் பேசுவா?
ஆ
அப்படி அன்னைக்கு என்னத்துக்கு அந்த ஒரு பாபர் மசூதி இடிச்சிங்க?
சாவுங்க போய்.
ஆஹ் சாவு.
ம்
சும்மா இந்த வேலையெல்லாம் வச்சுக்க சார்.
ஆ
இங்க பாருங்க, அது மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக இந்த அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா தடுப்புது. அது இந்த நீதிமன்றம்
ஏயா நீங்க வந்து வேலை தூக்கின்னு போனா அது வந்து வேலு, நாங்க தூக்கி போனா வேற யாது?
சார் நாங்க வேலை தூக்கிட்டு போனா அரசாங்கம் தூக்கிட்டு போச்சு சார்.
ஆ ஏன் அரசாங்கம் மதசார்பற்ற அரசாங்கம் தானே இது, ஏன் நீங்க நடத்துனீங்க அதை?
நாங்க தனிப்பட்ட முறையில நாங்க பண்ணல அது. அதனாலதான் அரசாங்கம். ஏங்க எதா தடுத்தோம்?
ஆ இப்போ இப்போ ஏன் நடத்துனீங்க?
எதங்க தடுத்தோம்?
முருக முருகர் மாநாடு நீங்க நடத்துனீங்க.
ஆமாங்க, மதச்சார்ப சார், மதச்சார்பற்ற நாடு எல்லா மதத்தினருக்கும் நாங்க நடத்துறோம். இப்ப இப்ப இஸ்லா இஸ்லாமியர்களுக்கு நாங்க நோன்பு திறக்க போறோம்.
அதாவதுங்க கேளுங்க, ஏங்க கேளுங்க, மதசார்பற்றவர்னா ஒரு பக்கம் ஒரு பொட்டு, ஒரு பக்கம் இங்கே கீழே வந்து சிலுவை, இங்கே ஒரு பிறை போட்டுக்கினே மூணுத்தையும் போட்டு நான் மதசார்பற்றவங்கன்னு சொல்றது இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
பிளெயினாக வச்சுட்டு நான் மதசார்பற்றவன்னு சொல்றது தான் மதசார்பு.
நான் பிளைனா தான் இருக்கேன். நான் மதச்சார்பற்றவன் தான்.
ம்
என்னை பொறுத்த மட்டும் நானும் சரி, எங்களுடைய முதலமைச்சரும் சரி, நாங்கள் மதச்சார்பற்ற நாடு நாட்டுல வாழக்கூடிய மதச்சார்பற்றவர்கள்.
ம் ரொம்ப நல்லா உருட்டுறீங்க, நல்லா வருவீங்க.
என்னத்தங்க உருட்டுறது?
அதாவது பழக்கருப்பு அவர் சொல்லுவாரு,
ஆ உங்களுக்கு உடனே பாலக்கருப்பியாவுக்கு போயிருவீங்க.
இல்லை இல்லை ரெண்டு மூணு விஷயங்களை அவர் சொல்லியிருக்காரு. அவர் சொல்லுவாரு வந்து கெட்டு போறதுக்கு எதுக்கு கெழவி ஆகிற வரைக்கும் காத்திருக்கணும்?
ம் ம்
எப்படி கெட்டு போறதுக்கு கெழவி ஆகிற வரைக்கும் எதுக்கு காத்திருக்கணும்?
ஆ ம் ம்
சின்ன வயசுலேயே கெட்டு போனா கூட ஒரு சொகுசான வாழ்க்கையாவது அனுபவிச்சிருக்கலாங்க அப்படின்னு சொல்லுவார்.
ம் ம் ம்
உங்களை பார்க்கிற போது இப்படி கத்தி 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 வந்து முட்டு கொடுக்கறதுக்கு நீங்க சின்ன வயசுலேயே திமுகவில் முட்டு கொடுத்தா நேரம் ஒரு எம்எல்ஏ எம்பியாவது ஆயிருப்பீங்க.
ம்
எதுக்கு பாவம் கடைசி காலத்துல வந்து இப்படி முட்டு கொடுத்து இப்படி பாவம் தொண்டை வரணும் போறீங்க?
நான் ஒன்றும் முட்டு கொடுக்கலங்க, உண்மையை சொல்றேங்க.
ஆ
நான் எதுக்கு முட்டு கொடுக்குறேன்? நான் முட்டு கொடுத்து தான் திமுக நட்டமா நிக்க போதா?
ஏன்னா வைரமுத்து மாதிரி சின்ன வயசுலேயே கெட்டு போயிட்டா ஒரு சொகுசான வாழ்க்கையாவது வாழலாம்.
ஏங்க திமுகங்கிறது அது
ஜெயகாந்தன் பேனா வந்து கடைசி காலத்தில் முறிந்ததுன்னுவாரு. அந்த மாதிரி அதுக்காக தான் அந்த உதாரணம், கெட்டு போறதுக்கு எதுக்கு கெழி வர வரைக்கும் காத்திருக்கணும்னு. அந்த மாதிரி நீங்க சின்ன வயசுலேயே இந்த மாதிரி கெட்டு போயிருந்தீங்கன்னா ஒரு அண்ணா காலத்தை ஒரு எம்எல்ஏவோ எம்பியாவோ ஆயிருப்பீங்க.
சார் இங்க பாருங்க, எனக்கு வந்து பதவி ஆசை கிடையாது, பண ஆசை கிடையாது, எனக்கு பெண் ஆசை மண் ஆசை எதுவும் கிடையாது.
ம் ம் ம்
பிறந்துட்டு அந்த பூமியில யாருக்கும் பாரம் இல்லாம இருக்கிற வரை இருந்து போவோம், அவ்வளவுதான்.
ம் இல்லை ஒரு வா பிறந்துட்டோம், ச இறக்கிறதுக்கு முன்னாடியாவது ஒரு நாளாவது உண்மையை பேசணுன்ற மாதிரிலாம் எண்ணெல்லாம் இல்லையா?
நான் உண்மையை தான் பேசுறேன். நான் பேசுறதெல்லாம் சத்திய பிரமாணமான உண்மை.
உண்மைன்னு நீங்க தான் சொல்றீங்க.
அப்புறம் நாங்க என்ன சொல்ல முடியும்? நான் தான் சொல்ல முடியும், நீங்க சொல்ல முடியும்.
சரி, பார்க்குறவங்க அதை முடிவு பண்ணி சொல்லுவாங்க.
நீங்க சொ அது பாக்குறவங்க நல்லா பார்க்கட்டும். நான் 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 உண்மையை தான் பேசுவேன்.
காமாட்சி நாயுடு உண்மையை பேசுறாரு, இல்லை உங்க காமாட்சி நாயுடு போல ஹரிச்சந்திர நாயுடு பேரை மாத்திடலாமா?
ஒண்ணு பேர் மாத்த உடனே ஏங்க, ஏற்கனவே அந்த அந்த நாய் வந்து கோமாச்சின்னு சொன்னதுல இருந்து அது வேற எல்லா பேரும் கோமாச்சி கோமாச்சின்னு இருக்கா. நீங்க என்ன வேற ஹரிச்சந்திரன் சொல்லுங்க, என்ன வேற ஹரிச்சந்திரன் ஹரிச்சந்திரன் கூப்பிடட்டும்.
மிக விரைவில் சிவன் மாநாடு நான் போடுறேன்.
ஆ ஆ போடுங்க போடுங்க.
சிவன் பறையன் தானே, சிவன் பறையர் மாநாடு போடுறேன், வாங்கடா.
ஆமா. ஆ ஆ ஆ
இப்போ அடுத்து சிவனை கும்பிட்றோம் எல்லாரும். ஏய் இந்த கையை அடுப்பில் வச்சு கருக்கணும்டா, ஒரு பறையனை போய் நம்ம இந்த நாள் கும்பிட்டுக்கணும்னு நினைக்கணும். அப்படி இல்லைன்னா பறையர்களை ஏற்றுக்கிறோம்பா, நீங்கள் தான்ப்பா வந்து முன்னோடிகள் அப்படின்னு சிவனை கும்பிடணும்.
<laughs> ஏங்க, அவர் பெத்த பிள்ளை முருகங்கிறீங்க, அவர் பெத்த பிள்ளை விநாயகருங்கிறீங்க.
இப்போ முருகன் இருக்கட்டுங்க, அதெல்லாம் தான்
உங்களுக்கு மான ரோசம் வெக்கம் ஏதாவது இருந்தா அவரு பறையரு, அவரு சுடுகாட்டை காத்தவரு, அவரு புள்ள இங்க எதுல எங்க இருந்தாரு? கொரத்தியை கல்யாணம் பண்ணிட்டு போனாரு.
சரி.
அந்த அந்த அங்க இருந்தாரு.
ம்.
அதுக்கப்புறம் அவர் விநாயகர் எங்க இருந்தாரு? அவருக்கு என்னடா பிள்ளை, ஒவ்வொரு ஆத்தோரத்துலயும் பிள்ளையார் கோயில் இருக்கும். எதுக்கு ஆத்தோரத்துல பிள்ளையாருன்னா, இப்ப ஏதாவது பொம்பளை பிள்ளைகள் வந்து நல்ல பிள்ளையானா அவருக்கு பொண்டாட்டி வேணுமா, நல்ல பிள்ளை வந்தா அவர் கல்யாணம் பண்ணிக்கலாம்னா அங்க காத்துட்டு இருக்காராம்.
பொம்பளை குளிக்கிறத பார்க்கறதுக்கா?
அதான் ஐதீகம்.
ம்.
இதெல்லாம் எந்த அளவுக்குமா நம்புறது?
டக்குன்னு நீங்கள் எது எதுவுமே விட்டுருவீங்களே, நீங்கள் எப்படி கம்முனுக்குறீங்க?
ஆஹ் கம்முன்னு இருக்கும், கம்முன்னு.
ம்.
சும்மா நீங்க எதையாவது, அதாவது உங்களுக்கு எதை பேசணுமோ அதை பேச மாட்டீங்க, பேசக்கூடாத பேசுறீங்க.
ம். இல்லை இல்லை, நான் நேற்று வந்து யோசிச்சுருக்கிறேன்யா.
என்ன?
seeman வந்து முருக பக்தர் மாநாடு, நம்ம முருகன் மாநாடை எடுத்து நடத்தினாருங்கய்யா.
சரி.
உடனே எல்லாரும் முருகன் எடுத்துட்டீங்களா?
ம்
நாங்கள் வந்து சிவன் எடுக்கிறோம்யா. சிவன் பறையர் தானே, எத்தனை பேர் எடுக்கிறீங்க பார்ப்போம்.
ம் ஏங்க திரும்ப திரும்ப சிவன் பறையன் அவர் கடவுளுன்னு சொல்லுங்க.
ஐயா கடவுளே.
எது ஆஹ் அவர் உங்க முப்பாட்டன
ஆ ஆமாம்.
இப்படியே சொல்லி சொல்லி ஒருத்தர் தேஞ்சு போயிட்டாரு.
ஆ
நீங்க இப்ப முப்பாட்டுங்கிறீங்க. முப்பாட்டனா இல்ல பாட்டனுக்கு பாட்டன், அது என்ன பாட்டன்னு சொல்றாங்களே.
நான் என்ன சொல்கிறேன், இப்போ முருகன் எல்லாரும் தூக்கி வரீங்கல்ல, சிவன் எத்தனை பேர் தூக்கின்னு வரீங்கன்னு பார்ப்போம்.
ஆமா, பாப்போம் பாப்போம் பாப்போம். எப்ப நடத்துறீங்க?
இதோ வெள்ளம் வேலை நடந்துக்குது. ம்.
நான் பெர்மிஷன் வாங்கி தரேங்க காவல் நிலையத்துல.
ஒன்றும் வேணாம்.
எப்ப நடத்துறீங்க சொல்லுங்க, டேட்டை மட்டும் கொடுங்க. சிவன் மாநாட்டுக்கு நாங்க கான்ட்ரிபியூட் பண்றோம், நல்லா பண்ணுங்க சிவனை.
ம்.
சிவன் எங்களுக்கு உறவினர், எங்க சொந்தம் தான் சிவன், மற்றவர்கள் சிவனை வணங்குவதற்கு எந்த அருகதையும் இல்லை அப்படின்னு சொல்றீங்க.
ம். ம்.
இப்ப சொல்லுங்க, பேசுங்க பேசுங்க.
சொல்கிறேங்க ஐயா, சொல்கிறேன்.
ஆஹ் எப்போ வயசாகி கம்பவுண்டே இல்லை, கம்பவுண்டே இல்லையா?
ம். எல்லாரும் அதோட நீ இல்லை இல்லை இந்த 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 முருகா மாநாடு எடுத்து சிவன் மாநாடு தொடங்கும்.
அப்படியா?
ம்.
அதுக்கப்புறம் ராமன் மாநாடா?
ஆ வேணாம் வேணாம். அப்போ நீங்கள் பார்க்கணும், எப்பா சிவனை இது வரைக்கும் ஒரு நாள் பறையனை கும்பிட்டுருக்கோம்ப்பா அப்படின்னு நீங்கள் வந்து சிவனை கும்பிட்றத விடணும்.
ஆ ம் நான் யாரையுமே கும்பிடுற ஆள் இல்லை. நான் எதுக்கு இங்க பாருங்க, மனிதர்களை நான் மதிக்கிறேன், மனிதர்களை கும்பிடுறேன், மனிதர்களை கும்பிடுறேன், மனிதர்களை மதிக்கிறேன்.
அப்படி இல்லை. ம். ம்.
நான் என்னத்துக்கு மனிதனே இல்லாத ஒருத்தரை போய் நான் எதுக்கு கும்பிடணும் சொல்லுங்க?
ம்.
உங்களை மாதிரி நெத்தியில ஒரு பொட்டு, பேச்சுல ஒரு வக்கனை, இதெல்லாம் பண்றோம் நாங்க.
நாங்கள் நாங்கள் சிவன் சாதி அப்படி தான் இருப்போம். சிவபுரான் வாரிசுகள் நாங்கள்.
ஓ, நீங்க பட்டை அடிக்கணும், பட்டை அடிக்கணும், பட்டை அடிச்சு குங்கும பொட்டு வச்சாதான் பா சிவன் பார்வதி.
சாம்பவ குலத்தில் பிறந்தவர்கள் அப்படி தான் இருப்போம். ஆ வைப்போம். பட்டை எப்போ போடணுமோ அப்போ போடுவோம். பாருங்க பாருங்க போடுறோம், இருங்க.
ஆ.
ம்.
ஐயா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்க இந்த முருகர் மாநாடு கை கொடுக்கும் அப்படின்னு ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அதை பத்தி உங்களோட கருத்து என்னதுயா?
என்ன முருகன் வந்து நான் கல்ல ஓட்டா போட போகிறான்.
அந்த கூட்டணி பத்தி சொல்லியிருக்காங்க இல்லையா, அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைய வாய்ப்பு இருக்குன்னு.
ம்.
சொல்லுங்க. எங்க சேனல்
ஏங்க எதுக்குங்க நாங்க ஏதாவது கூட்டணி அமைக்கிறோம், இல்லை பாதி கொடுக்குறோம், முக்கா கொடுக்குறோம், உங்களுக்கு என்னங்க ஆகுது?
ஊர் மக்கள் தான் பேசுறாங்க, நாங்களா பேசுறோம்?
ஊர் மக்களா? ஊர் மக்கள் பேசுற அப்படி நைஸா இப்படி விடுறது பேசி பாஜகவும் பி அதிமுகவும் சேர்ந்தா இவங்க மதவாதத்தோடு சேர்றாங்க, பார்த்துங்க மக்களே, நாங்கள் தான் மதம் இல்லாதவர்கள்னு சொல்லிட்டு மானம் கட்டு போய் நீங்கள் பாட்டு ஏதாவது ஒரு உங்கள் கூட்டணி வேட்டை நாய்களா
என்ன விடுறோம்? நாங்களா அங்க சொன்னோம்? நாங்க செத்தாலும் சாவோமே தவிர பாஜக கூட கூட்டணி போக மாட்டோம்னு எடப்பாடி ஐயா தான் சொன்னாரு. அதே எடப்பாடி ஐயா தான் அங்க போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்து பண்ணாரு.
இருக்கட்டும். சரி இருக்கட்டும். இப்போ என்ன உங்களுக்கு உங்களுக்கு பிரச்சனை என்ன?
எங்களுக்கு என்ன, நாங்க அரசியல் தானே பண்றோம். நாங்க எதிர்கட்சியா இருக்கும் போது நாங்க அதை வைத்து பேசத்தானே வேணும்.
உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்னங்க பிரச்சனை?
எங்களுக்கு பிரச்சனை தான். நீங்க ஏன் ஒண்ணு சேர்ந்தா எங்களுக்கு பிரச்சனை தான்.
ஆ ஆ பயம்.
பயம் இல்லை, இல்லை ஒண்ணு சேர்ந்ததுனால எங்களுக்கு லாபம், நாங்க பெருமைப்படுறோம்.
அப்புறம் என்ன? அப்ப நீங்க இந்த கூட்டணி நல்ல கூட்டணி வரட்டும்னு சொல்லுங்க.
நாங்க அப்படி சொல்ல வேண்டியதில்லை.
ஆ
ரெண்டுமே கள்ள கூட்டணி, ரெண்டு பேரும் களவாணி கூட்டணின்னு தான் சொல்லுவோம்.
சரி, எதிர்ப்பு எதிர் கூட்டணி வந்து பலவீனமா இருந்தா அது உங்களுக்கு பலம் தானே?
சார் என்னைக்கு வந்து பாஜக கூட, சார் நாங்க வயிற்று அடிக்கல, பாஜக கூட என்னைக்கு எடப்பாடி ஐயா போய் சேர்ந்தாங்களோ எங்களுக்கு வெற்றி உறுதி செய்யப்பட்டது.
ஆனந்த கூத்தாடுங்க. எதுக்கு ஐயோ ஐயோ ஐயோன்னு வயிற்றுல அடிச்சுக்கிறீங்க? உங்களுக்கு வெற்றி உறுதி செய்யப்பட்டதா? அதோட மூடுங்க.
அதோட மூடலை. என்ன காரணம்னா என்ன காரணம்னா கபாலீஸ்வரம் பண்ணிடுவானுங்களே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பாரதிய ஜனதா கட்சி.
ஏன் லெவ லெவன்னு கத்துறீங்க? யார? ஆமா, அதிமுக அழியணும்னு நீங்க நினைக்கிறீங்கல்ல?
நாங்க நினைக்கல, அதிமுக இருக்கணும், அது எங்க உடன்பிறப்பு, அதை நீங்க முழுங்க பாக்குறீங்களேன்னு அந்த வைத்தறிச்சல்ல தான் நாங்க பேசுறோம்.
ஐயோ, உண்மையிலேவா அதிமுக இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? திமுக
காட் ப்ராமிஸுங்க, இதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்லை. நான் மட்டும் இல்லைங்க, எங்க முதலமைச்சர் அப்படித்தாங்க. எதிர்கட்சியா வரணும்னா அவ எடப்பாடி தான், அதிமுக வரட்டும்.
அதிமுகவை பிரிப்பதற்கு என்னென்ன பண்ணீங்க? ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது அவங்க ஒரு பெண் கூட பறக்காம எவ்வளவு கொச்சைப்படுத்தி கீழ்த்தரமா.
அட ஏங்க அந்த அம்மா மாத்திரம் வயசான ஒரு தொண்ணூறு வயது கலவனை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் போடல.
யாரு?
இதை இதே இவரை வந்து முரசொலி மாற அவர் அப்பதான் ஆப்ரேஷன் பண்ணி வச்சு வந்தாரு, அவரை ஸ்டண்டு வச்சுட்டு வந்தாரு, அவரை தூக்கி கொண்டு போய் தூக்கி கடாசல. சும்மா என்னமோ ஜெயலலிதா அம்மா ஜெயலலிதா அம்மா எதுக்கு என்ன பண்ணாங்க, என்ன பண்ணாங்க, என்ன எஃப்ஐஆர் போட்டுச்சா இல்ல சார்ஜ் ஷீட் போட்டுச்சா உள்ள தூக்கி வச்சுச்சா, என்ன பண்ணுச்சு?
எதுக்கு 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 கைது பண்ணாங்க? சும்மா வீட்டுல உட்காந்து வர கூட்டு போனாங்களா? இப்படி சொல்லுங்க. கூட இருந்த வீரமணி சொன்னால, ஐயோ போலீஸ் வந்து கூப்பிட்டா போக வேண்டியதானே, ஏன் கத்துற?
சும்மா ஆஹ் சும்மா வீரமணி சொல்லுவாரு அன்னைக்கு ஜால்ரா அங்க அவரு ஜால்ரா தானே, எங்க ஆளுன்னா என்ன ஜால்ரா, எங்க எங்க அவருக்கு முடிப்பு கிடைக்குதோ அங்க போய் ஜால்ரா போடுவாரு.
வீரமணி சொன்னாரா இல்லையா? உங்க ஆள் தானுங்க அவரு. உங்க கும்பலே அப்படிதானே?
அப்படியா?
இது அப்படியா?
யாரு கொடுக்குறா? ஏதாவது கொடுத்தா வாங்கி கொடுங்க, உங்க சார்பா வேணா வாங்கிக்கிறோம்.
ஏங்க நீங்க நீங்க தான் கொடுக்குற இடத்துல இருக்கிறவங்க.
ம்
அண்ணா அறிவாலயத்திலிருந்து அள்ளி கொடுக்கிறீர்கள், வீசி எறிகிறீர்கள். அதாவது கவ்விங்கன்னு போதுன்னா பத்திரிகையாளர் மணி சொன்னாரு.
இங்க பாருங்க, நீங்க இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க. நீங்க இப்படி பேசி நாளைக்கு நான் ஏதாவது ஒரு பத்திரிகையின் சார்பா வந்து உட்காந்து நான் கேள்வி கேட்டேன்னு வச்சுக்கோங்க, அப்ப மூஞ்சி எங்க வச்சுக்குவீங்க?
ம் எது சார்பா எதை கேட்டு?
தூக்கி போட்டா கவ்விக்கிட்டு போறதுன்னு பத்திரிகையாளரை பார்த்து அசிங்கமா பேசினாருன்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க?
பத்திரிகையாளர் இல்லையா, கூட்டணி தலைவர்.
அப்புறம் யார் சொல்லு? ஏங்க இதெல்லாம் ரொம்ப ஓவருங்க.
ம்
அப்ப நீங்க கவ்விக்கிட்டு தான் நீங்க அந்த கூட்டணியில இருக்கீங்களா அப்ப?
ஆமா. இப்ப என்ன? ம் அப்ப அவங்களுக்கு கவுறாங்களா?
அப்புறம் என்ன விடுங்க, அது அவங்க கவ்வலை, நீங்க தான் கவ்வுறீங்க.
இல்ல, அவங்க கவராங்களாம் கிடையாது, நீங்க கவரனே ஆமா நான் கவரன்ட்டேன். ஆமா ஆமா உங்களை மாதிரி அவங்களும் கவராங்கன்னு சொல்லிட்டு வாங்க. வெரி சிம்பிள்.
சார் நாங்க அதிகாரப்பூர்வமா கொடுக்குறோம் சார். நான் பத்து லட்சம் பத்து கோடி தர்றோம், இருபது கோடி தர்றோம், தேர்தல் பரப்புரைக்காக செலவுக்காக நாங்க அவங்களுக்கு கொடுக்குறோம். அதை நாங்க மறுக்கலையே, நாங்க அதிகாரப்பூர்வமா தானே கொடுக்குறோம்.
மறை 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 மறைமுகமா ஒண்ணுமே தருதில்லை. நீங்க
மறைமுகமெல்லாம் நாங்க தரமாட்டோங்க. நாங்க மறைமுகமா கொடுக்கறதுக்கு என்ன என்ன இருக்கு? கூட்டணி கட்சி அவங்க தேர்தலில் நிக்கிறாங்க, அவங்களுக்கு பண வசதி இல்லை, நாங்க உதவி பண்றோம், அவ்வளவுதான்.
எதுக்கு பணம் எதுக்கு தேர்தல் நிற்கிறது?
வரையறுக்கப்பட்ட பணம் இருக்குல்ல. இப்போ பூத்து கமிட்டி அங்கங்க பணம் அவனுக்கு பணம் கொடுக்கணும், ஒரு நோட்டீஸ் அடிக்கணும்.
அதுக்கே பத்து கோடி பாஞ்சு கோடி, ம் கம்யூனிஸ்டுக்கே பத்து கோடி பாஞ்சு கோடினா
ஏமா என்ன ஒரு க தொகுதி இல்லை இல்லடா, பத்து தொகுதி நிற்கிறாங்கன்னா பத்து தொகுதிக்கு ஒரு தொகுதிக்கு ஒரு இப்போ தான் பதினாலு லட்சமோ என்னமோ அரசாங்கமே செலவு பண்ணலாம்னு சொல்லி இருக்குல்ல.
ஆ நீங்க பதினாலு கோடியில செலவு பண்றத கதை வருது.
அது அவங்க மீதம் கட்சிக்கு நன்கொடையா வச்சுப்பாங்க. அதை செலவு பண்றது
அப்போ காசு கொடுத்து நீங்க கூட்டணியே பிடிக்கிறீங்க.
சார். நாங்க காசை கொடுக்குறோமா இல்லை நாங்க வந்து விருந்து வைக்கிறோமாங்கிறத பத்தி உங்களுக்கு என்ன கவலை?
விருந்துன்னா அது கூட உண்டா?
ஆ ஆ அதுவும் உண்டு போங்க.
எல்லாம் வயசான கேவலாங்கிற அளவுல இந்த கம்யூனிஸ்ட் தலைவர் அவனுங்க என்ன வந்து பண்ணுவானுவா?
ம் ஆ விருந்து சாப்பிடுவாங்க. ஆமாம்.
பாட்டுக்கிட்டு ஆட்டம் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமா?
ஆ காவேல காவாலா பாட்டு. ஆ ஆமாம் ஆமாம்.
ஐயா, திமுக தோல்வி பயத்துல இருக்கு அப்படின்னு நயினார் நாகேந்திரன் கூறியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாஜக திமுக ஆட்சியின் மீது அடுக்கடுக்கா குற்றச்சாட்டு வைக்க காரணம் என்ன அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. உங்களோட பதில் என்னது?
ஏம்மா நயினார் நாகேந்திரன்லாம் கேட்குற அளவுக்கு ஆயிட்டாரு. அவருக்கு பதில் சொல்ற அளவுக்கு இந்த காமாட்சி நாயக்கன் வந்துட்டானா?
காமாட்சி நாயக்கனா
தலையெழுத்துமா தலையெழுத்துமா.
ஒரு தமிழகத்தில் இருக்கிற ஒரு பெரும்பான்மை சமூகத்தின் பிரதிநிதி, ஒரு பெரிய கட்சியின் மாநில தலைவர், கொஞ்சம் பார்த்து பேசுங்க.
ம் ம் ஆ பார்த்து பா பார்த்து தான் பேசுகிறேன்.
ம்
ஏன்னா அவர் எனக்கு தெரியாது இல்லை, அதனால நான் பார்த்து தான் பேசுகிறேன்.
தெலுங்கு கொழுப்பு ரொம்ப ஏறிட்டுக்குது போல உங்களுக்கு.
ஆ பார்த்து தான் பேசுகிறேன்.
ம்
ஏம்மா அவர் அவர் பேசலம்மா, அவர் இருக்கிற கட்சி இப்போ இப்போ இருக்கக்கூடிய இடம் இருக்கிற இடம் அந்த கட்சி அவர் பேச வைக்கிது.
ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவருங்க அவரு. ம்
இவ்வளோ நாள் அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்தார் சட்டமன்றத்தில். அப்போ கூட அவர் இந்த மாதிரி எல்லாம் பேசுனது இல்லை. இப்போ வந்துட்டார் மாநில தலைவராக. பாஜக பாஜக அதிமுக கூட்டணி, இதையாவது பேசினா தானே ஏதாவது நிற்க முடியும் அரசியலில்.
ம்
இப்போ annamalai வந்தார், பாவம் அவர் என்னத்தையோ உருட்டு உருட்டுன்னு உருட்டினாரு. கடைசியில் annamalaiக்கு இடுப்பில் கட்டி அனுப்பிச்சி விட்டானுங்க மணியை கட்டி. இப்போ அவர் பாவம் அம்பேல்னு மணி ஆடிட்டு தர்றாரு.
சும்மா இந்த மாதிரிலாம் வந்து கொச்சையா பேசுறது, வயசுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் பேசு.
என்ன கொச்சியா? ஏங்க இப்போ என்னங்கன்னாரு annamalai? என்னங்க தப்பு பண்ணாரு annamalai?
annamalai மணி அங்க அடிக்கிறது உங்க காதுல கேக்குதா?
என்னங்க தப்பு பண்ணாரு?
இல்ல இல்ல, annamalai மணி annamalai மணி உங்க காதுல வந்து டங்கு டங்குன்னு கேக்குதா?
எதுக்கு அவரை என்ன டங்கு டங்குன்னு அடிக்குது இல்லை, அதனாலதான் கேட்குறான்.
அப்படி பயம் இருக்கும்.
அந்த annamalai என்ன தப்பு பண்ணாரு அவரு? நல்லா தானே அரசியல் பண்ணாரு.
ஏங்க அவங்க கட்சிங்க அது. நீங்க ஒண்ணு
எவங்க கட்சினா என்னங்க, Tamilnadu ங்க இது.
ஐயோ
Tamilnadu ல ஒவ்வொரு தமிழ் குடிமகனுக்கும் கேட்கறதுக்கு உரிமை இருக்குங்க, பதில் சொல்றதுக்கும் உரிமை இருக்குங்க.
இல்ல இல்ல நீங்க என்ன நினைச்சீங்க, அவர் கூட்டணி கட்சின்னு நினைச்சிட்டீங்களா?
யாரு கூட்டணி?
ஐயா நீங்க bjp கூட்டணி இல்லையா?
ஐயா நாங்க bjp கூட்டணியில இல்ல. அவரு அவரு bjp காரர் தான். ஆனா அவர் இந்த கட்சிக்காகவும் எவ்வளவு பாடுபட்டாரு, எவ்வளவு நடப்பயணம் போனாரு, சவுக்கால அடிச்சாரு, எத்தனை இதெல்லாம் பண்ணாரு.
உங்களுக்கு எதுக்கு அது?
அதெல்லாம் ஏங்க, ஒரு மனிதன் இந்த ஒரு கட்சியை வளர்க்கறதுக்கு இன்னைக்கு கிட்டத்தட்ட
போய் திமுக இருக்கிற புள்ள குட்டிங்களை படிக்க வைங்க சார்.
ஏ சும்மா இருங்க, கிட்டத்தட்ட ஒரு எட்டு சதவீதம் ஓட்டு அவருக்கு நல்லதம்மா.
ஏன் சார் நீங்க?
எட்டு சதவீதம் வரக்கூடிய தேர்தலில் நாலு சதவீதம் bjp வாங்காதுமா. நான் இப்ப சொல்றேன், வேணா எழுதி வச்சுக்கோ. அவர் ஆனா annamalai வந்து இனிமே இந்த எக்காரணத்தை மட்டும் பாஜக வரமாட்டார்.
ம்.
சரியா? சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், பாஜகவுக்கு annamalai வரமாட்டார்.
இதுல ஒரு இதுல ஒரு உள்குத்து இவங்க எல்லாம். நீங்க ஐயா எவன் அறிப்புக்கும் நீங்க ஏன் சொல்லிக்கிறீங்க? ஏன் இப்போ ரத்தம் வரப்போகுது?
அதெல்லாம் ரத்தம் வராது. ரத்தம் வந்தா நாங்க மருந்து போட்டுக்கிறோம், நீங்க ஒன்றும் புணுவு தடவாதீங்க.
ம். ம், ம், ம்.